இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்ற முக்கியமான விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் 10வது பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு வந்து இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. அந்த நிலைமையில குறிப்பிட்ட இந்த அமர்வில வந்து முதலாவது ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கொள்கை பிரகடன உரையை வந்து நிகழ்த்தி இருக்கின்றார். ஆகவே அதுல வந்து முக்கியமான பல விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மிகவும் முக்கியமாக சொல்ல போனால் இனவாதத்துக்கு இனிமேல் இடமில்லை என்கின்ற மாதிரியாக அவர் ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கின்றார். ஆகவே முற்றுமுழுதாகவும் அந்த கொள்கை பிரகடன உரையில் அவர் எவற்றை முக்கியமாக சொல்லியிருந்தார் என்பதை வந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இன்றைய இந்த நாளிலே வந்து ஏற்கனவே 21 அமைச்சர்கள், அதாவது ஜனாதிபதியை முன்னிட்டு மொத்தமாக 22 அமைச்சர்கள் என்று கூட சொல்லலாம், அவர்களுடைய நியமனம் வந்து நடைபெற்று முடிந்திருந்தது. அந்த நிலைமையில இன்றைய தினம் அந்த அமைச்சுக்களுக்கான பிரதி அமைச்சர்கள் வந்து நியமிக்கப்படுவார்கள். அதாவது அவர்கள் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக தங்களினுடைய பிரமாணங்களை எடுத்துக்கொள்வார்கள் அப்படி என்று சொல்லப்பட்டிருந்தது. அந்த நிலைமையில இறுதியான முடிவும் வந்திருக்கிறது. அதாவது எத்தனை பேர் இந்த பிரதி அமைச்சர்கள் அப்படி என்று சொல்லியும், ஆகவே அதனை பற்றியும் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முன்னாள் அமைச்சர்கள் மொத்தமாக 35 பேருக்கு ஒரு அதிரடி அறிவித்தல் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதுவும் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து அதன் பின்னராக ஜனாதிபதியாக, அதாவது 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவானதன் பின்னராக இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி அன்று பொது தேர்தலும் நடைபெற்றிருந்தது. அதிலே வந்து 3ல் 2 பெரும்பான்மையை தங்கள் வசப்படுத்தி தேசிய மக்கள் சக்தி வந்து ஆட்சியை இன்னும் பலப்படுத்திக் கொண்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை தங்களினுடைய கட்சியில இருந்து அவர்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே இப்படி அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள் என்றதை விட மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். ஆகவே இப்படி இருக்கின்ற சமயத்துல இன்றைய தினம் 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வு வந்து நடைபெற்றிருந்தது. ஆகவே இந்த அமர்வில ஜனாதிபதி அவர்கள் கொள்கை பிரகடன உரையை வந்து நிகழ்த்தியிருந்தார். இந்த உரையில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் அனைத்து இன மக்களும் மீது நம்பிக்கை கொண்டு அதிகாரத்தை வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படி என்று சொல்லி அவர் அந்த இடத்துல தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு தவிர்ந்த ஏனைய அனைத்து மாவட்டங்களிலேயுமே, தேர்தல் மாவட்டங்களையும் வந்து தேசிய மக்கள் சக்தியினர் தான் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது தங்களுக்கு வாக்களித்த வாக்களிக்காதவர்கள் என்று சொல்லி அல்லது ஆதரவளித்த ஆதரவளிக்காதவர்கள் என்று சொல்லி அனைவரையுமே நான் இலங்கை பிரஜைகள் என்றே கருதுகின்றேன். ஆகவே அனைவருக்காகவும் தான் நாங்கள் உழைக்கப் போகின்றோம் என்கின்ற மாதிரியாகவும் அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனி இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை என்று ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே மக்களால் வெறுக்கப்படும் நாடாளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது அப்படி என்று சொல்லி ஒரு சிறப்பான கருத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்களுக்காக செயற்படுவதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற சமயத்துல ஒரு கட்டத்தில் மக்களே அந்த நாடாளுமன்றத்தை வெறுக்கின்ற விதமாக மாறிவிடக் கூடாது. ஆகவே அப்படியான நாடாளுமன்றம் வந்து மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது என்கின்ற மாதிரியாகவும் தன்னுடைய அந்த கொள்கை பிரகடனத்திலே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்றமானது மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் அந்த நாடாளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அனைவரும் வந்து மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும், மக்களினுடைய நலன் சார்ந்தே செயற்பட வேண்டும் என்பதை அவர் குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் இந்த பாராளுமன்றமானது, அதாவது இந்த 10வது பாராளுமன்றமானது மக்களினுடைய பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அது என்ன மக்களினுடைய பரிசோதனை அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், வருகின்ற 5 வருடங்களுக்கு தான் இந்த ஆட்சி இருக்கும். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கீழான இந்த ஒரு அமைச்சரவை இல்லாட்டி இந்த ஒரு நாடாளுமன்றமானது வருகின்ற 5 வருட காலங்களுக்கு இருக்கும். அதன் பின்னராக மீண்டும் ஆட்சி வந்து மாற்றியமைக்கப்படும். ஆகவே இந்த முறை இவர்களினுடைய ஆட்சி நன்றாக இருந்தால், சிறப்பாக இருந்தால் மீண்டுமாக அவர்கள் தேர்தலில் நிற்கின்ற சமயத்துல மக்கள் மீண்டுமாக அவர்களை ஆட்சிக்கு தெரிந்தெடுப்பார்கள். ஆகவே மக்களினுடைய ஒரு பரிசோதனை காலத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த ஒரு பரிசோதனையில வந்து அனைவருமே சித்தி பெற வேண்டும் என்கின்ற விடயத்தையும் வந்து அவர் இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதனையும் விட முக்கியமான விடயமாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது, ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு வந்து அடிபணிய வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் அந்த இடத்திலே வலியுறுத்தி இருக்கின்றார். அதனையும் விட நாட்டிலே இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம் அப்படி என்று சொல்லியும் ஜனாதிபதி அவர்கள் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும், சர்வதேச நாணய நிதியத்துடனான பயணம் என்பது வந்து இலங்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு பயணமாக இருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய செயற்திட்டத்தினுடனான பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகள் வந்து முன்னெடுக்கப்படும், சிறப்பான வகையிலேயே முன்னெடுக்கப்படும் என்கின்ற ஒரு விடயத்தையும் அவர் அந்த கொள்கை பிரகடன உரையின் பொழுது அவர் நிகழ்த்தியிருக்கின்றார். ஆகவே பல முக்கியமான கருத்துக்களை மக்களுக்கு வழங்கியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே அவருடைய உரை அமைந்திருந்தது என்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த அமைச்சர்கள் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான பதவி பிரமாணங்கள் நடைபெற்றிருந்தாலும் இந்த பிரதி அமைச்சர்கள் வந்து எத்தனை பேர் தெரிவாவார்கள், பிரதி அமைச்சர்களாக எத்தனை பேர் நியமிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு சந்தேகம் அனைவர் மத்தியிலேயுமே இருந்தது. அதாவது உத்தியோகபூர்வமான எண்ணிக்கை வந்து வெளியாகாத வண்ணமாகவே இருந்தது. அந்த வகையில இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னால் முற்பகல் ஜனாதிபதி செயலகத்துல வந்து அவர்களுக்கான பதவி பிரமாணம் வந்து நடைபெற்றிருக்கின்றது. மொத்தமாக 29 பிரதி அமைச்சர்கள் வந்து தங்களினுடைய நியமன பதவி பிரமாணங்களை செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், இவர்கள் 29 பிரதி அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது மொத்தமாக ஜனாதிபதி உட்பட மொத்தமாக 22 அமைச்சர்கள் தான் இருக்கின்றன. ஆகவே எவ்வாறு இது 29 பிரதி அமைச்சர்கள் வந்தார்கள் ஒவ்வொரு அமைச்சுக்கும் என்று சொல்லி பார்த்தாலும் கூட வெறுமனே 22 பேர் தானே வருவார்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே சந்தேகம் இருக்கலாம். ஆனால் ஒரு சில அமைச்சுக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அமைச்சுக்களாக இருக்கின்ற காரணத்தினால் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதி அமைச்சர்களை குறிப்பிட்ட அமைச்சுகளுக்கு வந்து நியமித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் மொத்தமாக 29 பிரதி அமைச்சர்கள் வந்து நியமிக்கப்பட்டு இன்றைய தினம் அவர்கள் அதற்கான பதவி பிரமாணங்களையும் செய்திருக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கீழான இந்த ஒரு அரசாங்கமானது ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை புரிவார்கள் அல்லது மக்களுக்கான ஒரு சிறந்த எதிர்காலத்தை காண்பிப்பார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகிவிட்டது என்று கூட சொல்லலாம். அதாவது இதுவரைக்கும் நாடாளுமன்றம் கூட்டப்படாமல் இருந்தது, இன்றைக்கு அதுவுமே கூட்டப்பட்டு விட்டது. ஆகவே இனி வருகின்ற காலங்கள் என்பது இவர்களினுடைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கான ஒரு விடயங்களாக இருக்க போகின்றது. ஆகவே மக்கள் நிச்சயமாக ஒவ்வொரு நாட்களும் அரசாங்கத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்க போகின்றார்கள். அவர்களினுடைய கேள்விகள் வந்து நாளுக்கு நாள் முன்னேறிக்கொண்டே இருக்க போகின்றது. அதாவது இதுவரை காலங்களும் கேள்வி கேட்காமல் இருந்தார்களா இல்லையா என்பதை தாண்டி இனி வருகின்ற காலங்கள்ல வந்து மக்களினுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும். ஆகவே அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இந்த அரசாங்கம் மாற்றமடைய வேண்டும். எப்பொழுது மக்களினுடைய கேள்விகளுக்கு துணிந்து நின்று ஒரு அரசாங்கம் பதில் கூறுகின்றதோ அன்று அவர்கள் மக்களுக்கான ஒரு சரியான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள் என்பதே அங்கு இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விடயமாக இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம் எதிர்வருகின்ற 5 வருடங்களும் எவ்வாறு அமைய போகின்றது அப்படின்னு சொல்லி இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனையும் விட இந்த முன்னாள் அமைச்சர்கள் 35 பேருக்கு அப்படி என்ன அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்கின்ற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். மாதிவல எம்பிக்களின் வீட்டு தொகுதியை காலி செய்யாவிட்டால் அவர்களது மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் வந்து துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தின் பொதுச் செயலாளர் திருமதி குஷானி ரோஷனதீர அவர்கள் வந்து இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான 35 பேருக்கு வந்து இந்த ஒரு விடயத்தை எழுத்து மூலமாக தெரிவித்திருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், முன்னாள் அமைச்சர்கள் அப்படி என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தேன் என்று நினைக்கின்றேன். ஆனால் அப்படியல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஆகவே அவர்களுக்கான 35 பேருக்குமே வந்து இந்த ஒரு விடயத்தினை எழுத்து மூலமாக அறிவித்திருக்கின்றார்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு வந்து அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்குமே சரி உத்தியோகபூர்வ இல்லங்கள் வந்து கொடுக்கப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து மொத்தமாக 35 பேர் இன்னமும் தங்களினுடைய அந்த உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு காலி செய்து அங்கிருந்து செல்லாமல் அங்கேயே இருக்கின்றார்கள். ஆகவே இனிமேலும் அங்கேயே இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு நீர் மற்றும் மின்சாரம் என்பன வந்து துண்டிக்கப்படும் என்கின்ற மாதிரியான ஒரு அறிவித்தல் தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் அவர்களுக்கான கால அவகாசமாக கொடுக்கப்பட்டிருந்தது எப்பொழுதுன்னு சொல்லி சொன்னால் இந்த பொது தேர்தல் வரைக்கும், அதாவது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டுக்கான பொது தேர்தல் வரைக்குமே அவர்களுக்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தேதி வரைக்கும் நீங்கள் அந்த வீடுகளில் இருக்கலாம், அதன் பின்னராக அதனை விட்டுவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மொத்தமாக, அதாவது நேற்றைய தினம் 20ஆம் தேதி வரைக்குமே சுமார் 80 எம்பிக்கள் மட்டுமே மாதிவெல எம்பி உத்தியோகபூர்வ வீட்டு தொகுதியிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். மிச்சமாக 35 எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அங்கிருந்து வெளியேறவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே அதன் காரணமாக அவர்களுக்கு வந்து இந்த ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதன் பின்னர் ஒரு வீட்டுக்கு வந்து நீரும் இல்லை மின்சாரமும் இல்லை என்றால் இதற்கு பிறகு அங்கு யாருமே இருக்க மாட்டார்கள். ஆகவே நிச்சயமாக அவர்கள் அங்கிருந்து அவர்கள் அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியே ஆக வேண்டும். பார்க்கலாம் என்ன செய்ய போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி. அது மட்டுமல்லாமல் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சிறப்பு சலுகையாக எம்பிக்களினுடைய இந்த உத்தியோகபூர்வ குடியிருப்பு வளாகத்துல உள்ள வீடுகளுக்கு ரூபாய் 2000 வாடகைக்கு வந்து அந்த வீடுகள் வழங்கப்படுகின்றது. ஆகவே இதுவுமே அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சலுகைகளாகத்தான் இருக்கின்றது. இன்னுமுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயங்களாக இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனைவருக்குமே வந்து அவர்கள் மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகள் என்று சொல்லி இந்த அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சலுகைகள் என்பது பாதியளவாக குறைக்கப்படும் என்கின்ற ஒரு விடயம். ஆகவே இவர்களுக்கான கொடுப்பனவுகள் அல்லது இவர்களுக்கான சலுகைகள் என்ன, இதை எந்த அளவுக்கு ஜனாதிபதி அவர்கள் மட்டுப்படுத்தி இருக்கின்றார் என்ற தகவல்கள் வெளிவருகின்ற பொழுது, உத்தியோகபூர்வமாக வெளிவருகின்ற பொழுது அவற்றை நான் உங்களுக்கு தருகின்றேன். தற்பொழுது இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணிவிட்டு இதனை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.